இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மீனா வந்து கொழு வைக்கும் முறையை வந்து சொல்வதை பார்த்து ஸ்ருதி வந்து கைதட்டி பாராட்டுகிறார். உங்களுக்கு நிறைய திறமை இருக்கும் என ஆண்டி ஆண்டி தான் உங்களை பற்றி திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து விஜயாவும் அண்ணாமலையும் வருகிறார்கள். என்ன ஆண்டி பாக்ஸில் வச்சுருக்கீங்கன்னு சொல்ல கொழு வைக்க போகிறாங்களாம் என்று சொல்கிறார். உங்களுக்கு ரொம்ப கைன் காட் ஆண்டி, உங்கள் நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல உடனே வந்து முத்து இருமல் வந்தது போல் பண்ணுகிறார். எங்கம்மா நான் சொன்னால் கேட்குறாங்க, சரி ஏதோ குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால தான் அவன் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அண்ணாமலை வந்து பொம்மையெல்லாம் வாங்கிட்டீங்களான்னு கேட்க ஓரளவு வாங்கியாச்சு மாமா என்று மீனா வந்து அதுதான் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கேன் என்று சொல்கிறார். விஜயா வந்து சமைக்கிற வேலையை பாரு, இதையே பார்த்துட்டு இருக்காத என்று சொல்ல சமைச்சிட்டேன் அத்தை என்று சொல்கிறார். முத்து ஒரு பொம்மையை எடுத்து பிரிக்க அதில் வந்து போஸ் கொடுப்பதை பார்த்த மீனா டான்ஸ் கிளாஸ் அந்த இருவரும் வந்து இப்படித்தான் கட்டிப்பிடிச்சு கொண்டு வந்தாங்க என்று சொல்கிறார். ஆனால் விஜயா வந்து அவங்க சிருங்காரசம் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறார். இவங்களுக்கு என்ன தெரிய போகுது என்று பேச அதற்கு மனோஜ் பரதத்தை பற்றி இவங்களுக்கு என்ன தெரியும் என்று நக்கலாக பேசுகிறார். உடனே வந்து முத்து அந்த போஸை வந்து நீங்கள் பண்ணி காட்டுங்க என்று விஜயாவிடம் வந்து கேட்கிறார். அப்போது வந்து தெரிந்துவிடும் யார் சொன்னது உண்மை என்று சொல்ல முதல்ல வந்து மறுக்கும் விஜயா அண்ணாமலையுடன் வந்து சேர்ந்து அந்த போஸை வந்து செய்கிறார். ஆனால் விஜயா வந்து செய்ததற்கும் டான்ஸ் கிளாஸில் வந்து இருவரும் கட்டிப்பிடிச்சதுக்கும் வந்து ஒரு சம்மந்தமுமே இல்லை. விஜயா வந்து அண்ணாமலையை பார்த்து தனியாக நின்று போஸ் கொடுக்கிறார். ஆனால் வந்து அண்ணாமலை மீனா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, அவங்க இருக்கிற பசங்க உன்னை நம்பித்தானே அனுப்புகிறாங்க, ஏதாவது நான் உன் தலையைத்தான் உருட்டுவாங்க என்று சொல்லியும் விஜயா அதெல்லாம் இல்லை, இது சாப்பாடு எடுத்துட்டு வாரத்துக்கு சோம்பேறித்தனம், படிக்கட்டில் வந்து இப்படியெல்லாம் பேசுறாது, இனிமேல் வந்து நீ சாப்பாடு எடுத்துட்டு வராத என்று கோபமாக சொல்லிவிட்டு கிளம்புகிறார். மறுபக்கம் மனோஜ் வந்து சோகமாக கம்பெனியில் உட்கார்ந்து கொண்டிருக்க ரோஹிணி என்னாச்சு என்று கேட்கிறார். ஒரு எழுபத்தஞ்சு தேவைப்படுது, கையில் இருந்ததெல்லாம் வந்து ரொட்டேஷனுக்கு வந்து சரியாக போச்சு என்று சொல்லி கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து ஒரு கஸ்டமர் வருகிறார். எல்லா பொருளையும் வந்து வாங்குவதற்கு லிஸ்ட்டு போடுகிறார். அதனை பார்த்து மனோஜ் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ரோஹிணியிடம் வந்து எப்படியோ பதினஞ்சு லட்சத்திற்கு வரும், நம்மளும் வந்து ஒரு மூணு லட்சம் பில் போட்டு கிடைக்கும் என்று சந்தோஷப்படுகிறார். ஆனால் வந்து அந்த கடையில் வந்து நடந்தது என்ன, விஜயா டான்ஸ் கிளாஸில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம்.